வீரா சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோடய ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மாறன் வீரா கிட்ட இன்னைக்கு என்ன நாள்னு ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு லவ்வர்ஸ் டே அப்படின்னோடனே வீரா என்ன எல்லாரும் ஒரு 50 ரூபாய்க்கு 5 ஸ்டார் வாங்கி கொடுப்பாங்களே அதை மாதிரி ஏதாவது எதிர்பார்க்குறியா அப்படின்னு கேட்க மாறனும் இல்லை வீரா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உன் கூட வெளியில் போகலாம் அப்படின்னு தான், அதெல்லாம் எங்கேயும் நம்ம போக போகிறதில்ல, இங்கே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு வீரா சொல்ல, என்ன நீ பேசுகிற விதமோ நடந்துக்கிற விதம் எதுவும் சரியாக எனக்கு படலையே அப்படின்னோடனே, நீ என் ஃப்ரெண்டு, அதனால தான் உன்னை அங்கே காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி வீரா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் மாறன் தூங்கலாம் அப்படின்னு பாயை விரித்து போடும்போது, மாறா நீ இங்கே மேலேயே படுத்துக்கோ அப்படின்னு சொல்லவும், என்ன புதுசாக சொல்கிற, அதெல்லாம் வேணாம் நான் கீழேயே படுத்துக்கிறேன் அப்படின்னு மாறன் சொல்ல, இல்லை இல்லை நீ மேலே வந்து படுக்கலைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான், அப்புறம் நீ இனிமேல் இங்கேயே படுத்துக்கலாம், நீ என்னோடய ஃப்ரெண்ட் ஆகிட்டல்ல அதனால் இங்கேயே தூங்கு, இல்லைன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து செல்ல சண்டை போடவும் மாறன் வந்து மேலேயே படுத்துக்கிறாங்க. அப்போ வீரா, நான் உன்னை ரொம்ப காதலிக்கிறேன், ஆனால் இப்போ எதையும் சொல்ல மாட்டேன், நம்ம புது வாழ்க்கையை ஆரம்பிக்கணும்னா அதில் பொய் இருக்கக்கூடாது, நீ என்கிட்ட என்னைக்கு நடந்த உண்மை எல்லாத்தையும் சொல்கிறியோ அன்னைக்கு தான் என்னோடய லவ்வை நான் சொல்லுவேன், அது வரைக்கும் நான் சொல்லவே மாட்டேன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னே தான் சொல்லுவேன், நீ எப்படி தான் வந்து ஏங்கி இருந்தாலும் சரி நான் சொல்ல போகிறதா இல்லை மாறா அப்படின்னு வீரா சொல்லிட்டு மாறன் வந்து தூங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் காலையில் விடிஞ்சிடுது. மாறனுக்கு வந்து டீயெல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிவிட்டு டீயை குடிச்சிட்டு கிளம்பு அப்படின்னோடனே, எங்கே போகிறோம், நான் சொல்கிறேன் இந்த சட்டையை போட்டுட்டு நீ கிளம்பி வா, 2 நிமிஷத்தில் கிளம்பி வரணும்னு வீரா கீழே போயிடுறாங்க. மாறன் வந்து வேறு சட்டையை போட்டு வந்தோடனே, நான் கொடுத்த சட்டையை போட்டு வராமல் வேறு எதுக்கு போட்டு வந்தேன், அப்புறம் நான் உன் கூட வரமாட்டேன் போ அப்படின்னு வீரா வந்து கோச்சிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாறனோ என்ன இது வம்பா போச்சு, ஏன் இப்படி அடம் பிடிக்கிற அப்படின்னோடனே, நீ போய் அதை போட்டு வானோடனே மாறன் வந்து போட்டு வந்துடுறாரு. வீரா இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லி வண்டியில் ஏறி உட்காந்து தோள் மேலே கை வச்சோடனே, என் ஊர் உலகத்துக்கெல்லாம் நம்ம எதுவும் பிரச்சனையில் இருக்கோன்னு தெரியக்கூடாதுல்ல, ஒன்றா இருக்கோன்னு தெரியணும்ல, அதனால தான் மேலே கை வச்சேன், வேறு எதுவும் கிடையாது அப்படின்னு வீரா சொல்ல, அதுக்கப்புறம் எங்கே போகிறோம் அப்படின்னோடனே அம்மா சமாதிக்கு கூப்பிட்டு வராங்க. அப்போ இங்கே தான் வரேன்னு சொல்லியிருந்தா நானே உன்னை கூப்பிட்டு வந்திருப்பேன், நான் எதுக்கு இவ்வளோ சுற்றி சுற்றி வரணும் அப்படின்னோடனே, சரி வா உள்ளே போகலாம், ஆமாம் நான் வேண்டிக்கிட்டேன், அதேமாரி மாறன் வந்து ரிலீஸ் ஆகிட்டாரு, நான் இனிமேல் உங்கள் பையனை நல்லபடியாக பார்த்துப்பேன், ஒட்டுமொத்த குடும்பமுமே வந்து நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மாறனை அவங்க அம்மா சமாதியில் வீரா எல்லாம் என்னை துணையாக இருக்கா, ஆனால் என்னை விரும்புகிறேன்னு மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சரி போகலாமா அப்படின்னு வீரா கேட்டோன்னே ரெண்டு பேரும் திரும்ப கிளம்பி கடைக்கு போகிறாங்க. அங்கே மாறன் பின்னாடியே வீரா வந்து கடையில் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராகவனை பார்க்க ஒரு நபர் வராரு. அப்போ மாறனுங்க அப்படின்னு கேட்டோன்னே அவர் எங்கேயும் வெளில போயிருக்கான், எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை அவருக்கு தான் எல்லாம் தெரியும், நான் அவர்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே கண்மணி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. பார்த்தீங்களா, எல்லாமே உங்கள் தம்பியை தான் சொல்கிறாங்க, உங்ககிட்ட சொன்னால் என்ன, சாதாரண கடைக்கு வந்தவர் கூட உங்களை மதிக்கிறதில்லை அப்படின்னோடனே ஒரு ஃபேமிலிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன குழந்தை இருக்கும், அவங்களுக்கு மாறன் வந்து நல்ல ட்ரெஸ்ஸாக செலக்ட் பண்ண சொன்னோடனே மாறன் ஒரு ஃப்ராகை செலக்ட் பண்ணுறாரு. வீராவும் அது நல்லா இருக்குது அப்படின்னோடனே கடையை அப்படியே சுற்றிட்டு மாறன் வரும்போது அந்த நபரை வந்து பார்த்துடுறாங்க. தம்பி, நான் உங்களை தான் பார்க்க வந்தேன், இவங்க கஷ்டப்படுற குடும்பம் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி ட்ரெஸ்ஸு கொடுக்கணும் அப்படின்னோடனே கண்டிப்பாக கொடுத்துடலாண்ணே அப்படின்னு சொன்னோன்னே ராகவன் டக்குன்னு இங்கே டிஸ்கவுண்ட் எதுவுமே கிடையாது, முடிஞ்சால் காசை கொடுத்து எடுத்துகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே மாறன், டேய் ராகவா நீ பேசாமல் இரு அப்படிங்கிறாங்க. கடையில் உள்ள எல்லாருமே வந்து மாறனை வந்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. அப்போ வீரா கடையில் இருக்கிற அந்த வேலை பார்க்குற 2-3 பேரை கூட்டிகிட்டு வாங்க டீ சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி வெளியில் கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க வரலன்னு எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. டீ தானே சாப்பிட போகிறோம், வாங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிடுறாங்க. ராகவன் இங்கே பாரு மாறா, நீ உனக்கு அப்பா என்ன வேலை கொடுத்தாரோ அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் பாரு, இது எனக்கான கொடுத்த வேலை, அதனால் இதை நான் தான் பார்ப்பேன், தேவையில்லாமல் எல்லா விஷயத்துலையும் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியெல்லாம் தலையிடுற வேலை வச்சுக்காத அப்படின்னு ராகவன் வந்து சொல்லிடுறாரு.